தமிழ் சினிமாவில் அதிக சம்பளம் வாங்கும் நடிகர்களை முன்னணியில் இருப்பவர் நடிகர் விஜய். இவர் இதுவரை ஒரு படத்துக்கு ரூபாய் இருநூறு கோடி சம்பளம் வாங்கி வந்தார். கடைசியாக அவர் நடிப்பில் உருவாக உள்ள தளபதி சிக்ஸ்டி நைன் படத்திற்காக நடிகர் விஜய்க்கு இருநூத்தி ஐம்பது கோடி சம்பளம் பேசப்பட்டுள்ளதாம். இந்த படத்தோட சினிமாவை விட்டு விலக உள்ள நடிகர் விஜய் அதனைத் தொடர்ந்து அரசியலில் கவனம் செலுத்த உள்ளார். நடிகர் விஜய் கார்கள் மீது அலாதி பிரியம் கொண்டவர் என்பது அனைவருக்குமே அறிந்தது. குறிப்பாக வெளிநாட்டு கார்கள் மீது விஜய்க்கு கிரஷ் அதிகம். அதனால் தான் தனக்கு மிகவும் பிடித்த ரோல்ஸ் ராய்ஸ் காரை கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு லண்டனில் இருந்து இறக்குமதி செய்தார் நடிகர் விஜய். அந்த காரை இறக்குமதி செய்ததில் வரி ஏய்ப்பு செய்ததாக விஜய் மீது நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு பல வருடங்களாக நடைபெற்று வந்தது. அதன் மூலமாகவே விஜயின் ரோல்ஸ் ராய்ஸ் கார் மிகவும் பரவலாக பேசப்பட்டது. இதனிடையே கடந்த சில தினங்களுக்கு முன்னர் நடிகர் விஜய் தன்னுடைய ஃபேவரட் ரோல்ஸ் ராய்ஸ் காரை விற்பனை செய்ய கொடுத்திருந்த விளம்பரம் இணையத்தில் வெளியாகி வைரலானது. அவர் ரோல்ஸ் ராய்ஸ் மட்டுமின்றி தன்னிடம் இருந்த வோல்வோ கார் ஒன்றையும் விற்றிருக்கிறார். இந்த இரண்டு கார்களையும் அவர் திடீரென விற்றதற்கான காரணமும் வெளியாகி உள்ளது. இந்த இரண்டு கார்களை விஜய் விற்றதை புது கார் வாங்கதானாம். அதன்படி தற்பொழுது லெக்சஸ் காரை புதிதாக வாங்கியிருக்கிறார் விஜய். அதன் விலை ஒரு கோடிக்கு மேல் இருக்கும் என கூறப்படுகிறது. இயக்குனர் லோகேஷ் கனகராஜும் லெக்சஸ் கார் தான் வைத்திருக்கிறார். அவர் விக்ரம் என்கிற பிளாக் பஸ்டர் ஹிட் படத்தை கொடுத்ததற்காக நடிகர் கமலஹாசன் அவருக்கு பரிசாக அந்த லெக்சஸ் காரை வழங்கியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.